நீண்ட காலமா அரசியல் வாழ்க்கையில இருந்துகிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய கட்சியுடைய tamil nadu தலைவரா பதவிக்கு வந்திருக்கீங்க. இந்த அரசியல் வாழ்க்கை உங்களுக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கு? இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நீங்க என்னென்ன சிரமங்களை சந்திச்சிருக்கீங்க?
எனக்கு ஒரு சிரமம் இல்லை. நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்தே புரட்சியாளர் அம்பேத்கரை உள்வாங்கியவன் நான், மகாத்மா காந்தியடிகளை உள்வாங்கியவன், பெருந்தலைவர் காமராஜருடைய கல்வி கண்ணை திறந்ததனால் நாங்கள்லாம் கல்வி அறிவை பெற்றிருக்கிறோம். ஆகையால் என்னுடைய பார்வை congress மீது எப்பொழுதுமே உண்டு. நான் பல இயக்கங்களில் வேலை பார்த்திருந்தாலும் சிரமம் என்பதை விட நான் குறிப்பாக எந்த வேலையை எடுத்தாலும் மகிழ்ச்சியாக செய்யக்கூடியவன். சிறைக்கு சென்றாலும் மகிழ்ச்சியாக சென்றேன். பிரச்சனைகள் வந்தாலும் அதை மகிழ்ச்சியாக அணுகினேன். எது எது வருமோ அதுவும் கடந்து போகும் என்று தெரியும். நான் எதிர்பார்க்கவே இல்லை திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆக வேண்டும் என்று. என்னுடைய பிறந்த மண் அது, என்னுடைய ஊர் மணிமங்கலம் கிராமம், திருப்பெரும்புதூர் தொகுதியில் இருக்கிறது. வாழ்நாளில் நம்முடைய கிராமத்திற்கு, நான் பிறந்த மண்ணுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்றுதான் என்னுடைய விருப்பம். அந்த அடிப்படையில் தலைவர் rahulgandhi அவர்களுக்கு எனக்கு அந்த வாய்ப்பை இரண்டு முறை கொடுத்தார். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலிலும் இருபத்தி ஒன்று தேர்தலிலும் இருபத்தி ஒன்று தேர்தலில் வெற்றி பெற்று திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினரானேன். என்னை விட மூத்த உறுப்பினர்கள் எல்லாம், அனுபவம் வாய்ந்த உறுப்பினர்கள் எல்லாம் இந்த சபையில் இருக்கும் பொழுது பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களில் எனக்கு நம்பிக்கையோடு நீங்கள் திறமையாக செயல்படுவீர்கள், உங்கள் திறமையை நான் அறிவேன் என்று சட்டமன்ற கட்சி தலைவர் பொறுப்பை கொடுத்தார்.
ம்.
நான் பொறுப்போடு நடந்து கொண்டு இரண்டரை முக்கால் ஆண்டுகளாக சிறப்பாக நான் செயல்பட்டேன். அப்படி நான் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கும் பொழுது நான் போயிட்டு எனக்கு மாநில தலைவர் கொடுங்கள் என்று கேட்டால் எவ்வளவு அநாகரிகமாக இருக்கிறது என்பதை நான் அறிவேன்.
ம்.
ஆகையால் நான் மாநில தலைவர் வேண்டும் என்று நான் யாரிடமும் கேட்கவில்லை.
கண்டிப்பா. ம்.
ஆனால் அவர்கள் என் மீது நம்பிக்கை வைத்து ஒரு ஆறு மாதங்களாக இந்த செய்தி ஓடிக்கொண்டிருந்தது.
ம்.
தலைவராக வருவார், முடிவு செய்திருக்கிறார்கள், வாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. வந்தால் அதனால் வேலை வேலை திட்டங்கள் தான் அதிகப்படுத்த வேண்டியிருக்குது.
ம்.
வந்தாலும் வரவில்லை என்றாலும் நான் எப்பொழுதும் என்னுடைய கட்சி பணியை எதிர்பார்க்கிறேன்.
நீங்க அதை எதிர்பார்க்கல. தலைமை கொடுத்துச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ணிட்டு போற ஐடியால தான் இருந்தீங்க.
எது கொடுத்தாலும் வேலை பார்க்க போகிறோம்.
ம். ம்.
வேலை இல்லைனாலும் கட்சி வேலை உறுப்பினராக பார்க்க.
அதான் நிறைய பேரோட பேர் அடிபட்டு இருந்துச்சு. இதுல வந்து இன்னைக்கு selvaperunthagai வந்து முந்தி வந்திருக்கிறாரு அந்த இடத்துக்கு ஆஹ் அப்படின்ற இதுக்கு உங்களுடைய பதில்?
முந்தி பிந்திலாம் இல்லை, முந்தி பிந்தி இல்லை. இந்த காலகட்டத்துக்கு இவரை போட்டால் வேலை பார்ப்பாரு, தேர்தல் வருது, நெருக்கடிகள் இருக்கு, அந்த காரணத்தினால ஒரு நம்பிக்கையோடு கொடுத்துருக்காங்க.
ம்.
அவன் நம்பிக்கை வீண் போகாமல் இருபத்தி நாலு மணி நேரம் நான் உழைப்பதற்கு தயாராக இருக்கிறேன், தொண்டர்களை சந்திக்க தயாராக இருக்கிறேன்.
ம். ம்.
தலைவர் என்பது ஒரு பொறுப்பு தான், ஒரு தூதுவருடைய பணி தான். ஒரு தலைவர் நான் என்னைக்குமே உள்வாங்கிறதில்லை.
ம்.
அதனால என்னுடைய பணி வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் என்னுடைய கட்சி தொண்டர்களுக்காக, இந்த தேசத்திற்காக நான் அர்ப்பணித்திருக்கிறேன்.